EyeTamil டிவியின் travel with cinema நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இன்றைக்கும் நிறைய சூப்பரான cinema தகவல்களை உங்களுக்காக எடுத்துட்டு வந்திருக்கேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நடிகர் கமலஹாசன் மற்றும் இயக்குனர் மணிரத்னம் இவங்களுடைய கூட்டணியில வந்த திரைப்படம் தான் தக் லைஃப் திரைப்படம். இந்த திரைப்படம் ஜூன் மாதம் 5ஆம் தேதி திரைக்கும் வந்திருந்தது. இவங்களை தவிர இன்னும் நிறைய நட்சத்திரங்கள் இந்த திரைப்படத்துல நடிச்சிருந்தாங்க. அதாவது நம்ம எஸ்டிஆரா இருக்கலாம், த்ரிஷாவா இருக்கலாம், அசோக் செல்வனா இருக்கலாம், அபிராமி, நாசர் இப்படின்னு சொல்லி முக்கியமான நடிகர்கள் எல்லாமே இந்த திரைப்படத்துல நடிச்சிருந்தாங்க. அதனால இந்த படத்துடைய இசை வெளியீட்டு விழா இதெல்லாமே வந்து பிரம்மாண்டமா நடந்தது. இதை பார்க்கும்போது இத்தனை பேர் நடிக்கிறாங்க, அதுவும் நமக்கு பிடிச்ச நட்சத்திரங்கள்லாம் இதுல நடிக்கிறாங்கிறப்போ ஒரு எதிர்பார்ப்பு அதிகமாவே இருந்தது. இதற்கு முன்னர் நம்முடைய கமலஹாசன் மற்றும் இயக்குனர் மணிரத்னம் இவங்களுடைய கூட்டணியில வெளிவந்த திரைப்படம் நாயகன். இந்த திரைப்படம் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு திரைப்படமா மாறி இருந்தது. அதே மாதிரி இந்த ஒரு திரைப்படம் மாறும்னு எல்லாருமே எதிர்பார்த்திருந்தோம். ஆனா இந்த திரைப்படம் 250 கோடி வருஷத்துல உருவாகின இந்த திரைப்படம் 98 கோடி தான் வந்து வசூலிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த திரைப்படம் வந்து படும் தோல்வியை சந்தித்த ஒரு திரைப்படமா இருக்கதால இப்போ இந்த திரைப்படத்தை 28 நாட்களுக்கு பிறகு இப்போ ஓடிடி தளத்துல வந்து வெளியிட்டிருக்கு முடிவெடுத்திருக்காங்க. அதுவும் இன்று முதல் இந்த திரைப்படம் வந்து ஓடிடி தளத்துல வந்து வெளியாக இருக்கு. tamil, கன்னடம், மலையாளம், இந்தி, தமிழ்னு இத்தனை மொழிகள்லயுமே வந்து இந்த திரைப்படம் ஓடிடி தளத்துல வெளியாகுது. ஆனா கன்னடத்துல வந்து திரையரங்குல வந்து வெளியிடல. இப்போ ஓடிடி தளம் நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடி தளம்ன்றதால கன்னடத்துல வந்து இந்த திரைப்படத்தை வந்து வெளியிடுறாங்க. இதற்கு பிறகு மீண்டும் இதே கூட்டணி, அதாவது நம்ம மணிரத்னம் வந்து எஸ்டிஆர் வச்சு ஒரு திரைப்படத்தை இயக்க போறாரு அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. அந்த திரைப்படமும் தக் லைஃப் மாதிரி இருக்குமா அல்லது நாயகன் திரைப்படம் மாதிரி இருக்குமான்றது இப்ப வந்து கொஞ்சம் ரசிகர்கள் குழப்பத்துல இருக்காங்க. tamil சினிமால ரொம்பவே கவனிக்கப்படக்கூடிய நடிகர்கள்ல ஒருத்தரா இருப்பவர் தான் நடிகர் சிவகார்த்திகேயன். அமரன் திரைப்படத்துக்கு பிறகு இவருக்கு நிறைய பட வாய்ப்புகள் வந்துட்டே இருக்குன்னு சொல்லலாம். நம்ம AR முருகதாசுடைய இயக்கத்துல மதராசி திரைப்படத்துல நடிச்சிட்டு வராரு. அந்த திரைப்படம் கூட வருகின்ற செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி திரைக்கும் வர இருக்கு. அடுத்த கட்டமா நம்ம சுதா கொங்கராவுடைய இயக்கத்துல நம்ம சிவகார்த்திகேயன் நடிக்கின்ற திரைப்படம் தான் பராசக்தி திரைப்படம். இந்த திரைப்படத்துல ஸ்ரீலீலா, அதர்வா, ரவிமோகன் இவங்க எல்லாருமே வந்து நடிக்கிறாங்க. இதற்கு பிறகு ஒரு முக்கியமான இயக்குனரோடு இணையிருக்காரு நம்ம சிவகார்த்திகேயன். குட் நைட் திரைப்படம் எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப ரொம்ப பிடிச்ச திரைப்படம். இந்த திரைப்படம் பற்றி இப்போ வரைக்குமே வந்து அதிகளவா வந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான கதைக்களம் கொண்ட திரைப்படங்கள் இன்னும் வரணும்னு பல பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அந்த திரைப்படத்தின் இயக்குனரான விநாயக் சந்திரசேகர் வந்து அடுத்தது நம்ம சிவகார்த்திகேயன் வச்சுதான் படத்தை வந்து இயக்க போறாரு. இந்த திரைப்படத்துக்கு வந்து நம்ம சாய் அபியங்கர் தான் வந்து இசையமைக்க போறாரு. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல முக்கியமான ஒரு கேரக்டர்ல நம்ம மலையாள சூப்பர் ஸ்டார் மோகன்லால் வந்து நடிக்க இருக்காரு. படத்தினுடைய படப்பிடிப்பு வந்து ஆகஸ்ட் 16ஆம் தேதி வந்து நடத்த தீர்மானிச்சிருக்காங்க. இயக்குனர் சசிகுமார்னாலும் சரி, நடிகர் சசிகுமார்னாலும் சரி, எங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு சொல்லி பலருமே சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம இயக்குனர் சசிகுமாரா அவருடைய திரைப்படங்களை பார்த்து ரசிச்சிருக்கோம், நடிகர் சசிகுமாரா திரைப்படங்களை பார்த்திருக்கோம். ஆனா அண்மையில வந்த திரைப்படம் டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படம் வந்து எல்லாருக்குமே ரொம்ப கனெக்ட் ஆன ஒரு திரைப்படம்னு சொல்லலாம். இந்த திரைப்படத்தினுடைய வெற்றியை தொடர்ந்து அடுத்ததான் நம்ம சசிகுமார் வந்து ஃப்ரீடம் அப்படின்ற ஒரு திரைப்படத்துல வந்து நடிச்சிருக்காரு. இந்த திரைப்படத்தை இயக்குனர் சத்யசிவா வந்து இயக்குறாரு. இதற்கு முன்னர் வந்து கழுகு அப்படின்ற திரைப்படத்தையும் இயக்கியிருக்காரு. படத்தினுடைய கதாநாயகியா லியோமோல் ஜோஸ் இவங்க வந்து நடிக்கிறாங்க. படத்தினுடைய கதைக்களம் என்னவா இருக்குன்னா, அதாவது தவறே செய்யாம இலங்கை அகதிகளா இருவர் வந்து மாட்டிக்கொள்றாங்க.
இதுல இருந்து எப்படி வந்து அவங்க மீண்டு வராங்க அப்படின்றதான் இந்த திரைப்படத்தினுடைய கதைக்களமா இருக்கு. இந்த திரைப்படம் வருகின்ற ஜூலை மாதம் 10ஆம் தேதி திரைக்கு வருது. இன்றைய தினம் இந்த திரைப்படத்தினுடைய ட்ரெய்லரையும் வெளியிட்டிருக்காங்க. இயக்குனர் வெற்றிமாறன் மற்றும் தனுஷ் இவங்களுடைய கூட்டணியில வந்த திரைப்படங்கள்ல ரொம்ப முக்கியமான திரைப்படம் இந்த வடசென்னை திரைப்படம். வடசென்னை திரைப்படத்துல வந்து ஆரம்பத்துல வந்து நம்ம சிம்பு தான் வந்து நடிக்கிறதுக்கு இருந்தாராம். அதுக்கு பிறகு வந்து சிம்பு நடிக்க முடியாத ஒரு சில காரணங்களால தனுஷ் வந்து சிம்புக்கு பதிலா வந்து நடிச்சிருக்காரு. இப்போ அந்த வடசென்னை திரைப்படத்தினுடைய பாகம் 2 வந்து எடுக்க போறதா கொஞ்சம் அரசு புரசெல்லாம் வந்து பேசிட்டு இருந்தாங்க. ஆனா நம்ம வெற்றிமாறன் என்ன சொன்னாருன்னா, அடுத்ததான் எங்களுடைய கூட்டணியில வந்து ஒரு திரைப்படம் வர இருக்கு. ஆனா அது வந்து வடசென்னை பாகம் 2 இல்ல, வடசென்னை கதைக்களமா கொண்ட ஒரு திரைப்படம் தான். என்ன மாதிரினா கேங்ஸ்டர் கதைக்களம் கொண்ட வடசென்னையை சுற்றி இருக்கக்கூடிய வடசென்னை பகுதியை மையமா கொண்டு எடுக்கப்படக்கூடிய ஒரு திரைப்படம் தான் அது கேங்ஸ்டர் திரைப்படம். இது வடசென்னை பாகம் 2 இல்ல அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து தெளிவா இயக்குனர் சொல்லியிருந்தாரு. அதனால இப்ப இந்த திரைப்படம் வந்து உறுதியாயிருச்சு, இவங்க இருவரும் வந்து இணைந்து அடுத்ததா ஒரு திரைப்படம் வந்து வெளிவர போகுதுன்னு. இந்த திரைப்படத்துல இன்னும் 2 முக்கியமான நடிகர்கள் வந்து இணைய போறாங்க. யாருன்னா சிவராஜ்குமார். இவர் வந்து நம்ம ஜெயிலர் திரைப்படத்திலையும் பார்த்திருந்தான், கேப்டன் மில்லர் திரைப்படத்திலையும் பார்த்திருந்தான். இப்ப அடுத்ததான் நம்ம வெற்றிமாறன் சிம்பு இவங்க இணையிற திரைப்படத்திலையும் ஒரு முக்கியமான கேரக்டர்ல நடிக்க போறாரு. அது என்ன மாதிரி கேரக்டர்னு தான் இன்னும் தெரியல. அதுக்கு அடுத்து வந்து குட் நைட் திரைப்படத்திலாம் நடிச்சு எல்லோர் மனதையும் கொள்ளை கொண்ட ஒரு நடிகர் தான் மணிகண்டன். அவருமே இந்த ஒரு திரைப்படத்துல முக்கியமான கேரக்டர்ல நடிக்க போறாரு. இந்த திரைப்படம் எப்போ அடுத்தடுத்து அடுத்து வெளியாகும், இந்த திரைப்படத்துடைய அப்டேட்ஸ் அடுத்தடுத்து எப்போ வெளியாகும் அப்படின்னு இப்ப ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த படத்தினுடைய சில காட்சிகள், சில வீடியோக்களை வந்து படக்குழுவினர் வெளியிடுறதுக்கு தீர்மானிச்சிட்டு இருக்காங்க. இப்பதான் படத்தினுடைய வேலைகள் எல்லாமே வந்து செய்துட்டு வராங்க. படப்பிடிப்பு எல்லாமே வந்து இப்ப தனிப்பட்ட ரீதியா வந்து பெரிய அளவா எந்த ஒரு அறிவிப்பும் வெளியிடாம படத்தினுடைய வேலைகளை வந்து ஆரம்பிச்சுட்டு செய்துட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் இந்த திரைப்படத்துல இன்னும் யார் யாரெல்லாம் நடிக்க போறா, படத்துக்கு யார் இசையமைக்க போறா, படத்தினுடைய தயாரிப்பு யார் அப்படின்ற எல்லாமே வந்து வெளியிடுவோம்ன்ற ஒரு தகவலையும் இப்போ அந்த டீம் வந்து வெளியிட்டிருக்காங்க. இயக்குனர் ராகவ் மிர்தாத்தினுடைய இயக்கத்துல உருவாக்கி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் இந்த பன் பட்டர் ஜாம். இந்த திரைப்படத்துல நடிகர் ராஜு வந்து கதாநாயகனா நடிக்கிறாரு. நம்ம ராஜுக்கு ஜோடியா ஆத்யா பிரசாத்தும் பவ்யா ட்ரிகாவும் வந்து கதாநாயகிகளா நடிக்கிறாங்க. இவங்க மட்டும் இல்லாம சார்லி, சரண்யா பொன்வண்ணன், தங்கதுரை, விஜே பாப்பு, தேவதர்ஷினி இவங்க எல்லாருமே இந்த படத்துல நடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பன் பட்டர் ஜாம் திரைப்படத்துக்கு இசை யார் வழங்கியிருக்காங்கன்னா நம்ம நிவாஸ் கே பிரசன்னா தான் வழங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த திரைப்படம் வருகின்ற ஜூலை மாதம் 18ஆம் தேதி திரைக்கு வருவதோட படத்தினுடைய பாடல்களை வெளியிட்டிருந்தாங்க. தியா தியா பாடல் எல்லாமே வந்து வெளியாகி மக்களுக்கு வந்து கொஞ்சம் பிடிச்ச பாடலாம் வந்து மாறி இருந்தது. இப்போ இந்த திரைப்படத்தினுடைய மூன்றாவது பாடலை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த மூன்றாவது பாடலை யார் பாடியிருக்காங்கன்னா நம்ம அதிதி சங்கரும் நிவாஸ் கே பிரசன்னாவும் இணைந்து இந்த திரைப்படத்தினுடைய இந்த மூன்றாவது பாடலை பாடியிருக்காங்க. அந்த பாடல் தான் காஜுமா பாடல். இன்றைக்கும் நிறைய சூப்பரான cinema தகவல்களை உங்களோடு பகிர்ந்திருந்தேன். இதே மாதிரி மற்றொரு டிராவல் வித் cinema நிகழ்ச்சியில இன்னும் ஏராளமான cinema தகவல்களோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ரேணு.